நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB. தற்பொழுது UGTRB PRT exam 2023 ஒவ்வொரு பாடத்துக்குமே ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்டானது வெளியிட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு பிரிவாக ஒவ்வொரு பாடத்திற்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சில பாடங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு ஜியாகிரபியா இருக்கட்டும், இதுக்கு ரிவைஸ்டு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது போக ஹிஸ்டரி பாடத்திற்கு வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட், அதே மாதிரி இன்எலிஜிபிள் லிஸ்ட் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ நேற்று அதை வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருந்தாங்க, மாற்றி அமைத்து டோட்டலா இன்எலிஜிபிள் லிஸ்ட்டை கேன்சல் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த இன்எலிஜிபிள் லிஸ்ட் கொடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் ஏற்கனவே மாற்றி அமைக்கப்பட்டதை எடுத்துட்டு முதல்ல 25ஆம் தேதி கொடுத்திருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்எலிஜிபிள் லிஸ்ட்டும் டிஆர்பியோட வெப்சைட்ல கொடுத்திருக்கிறாங்க. ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல உங்களுடைய பெயர் இருக்குதா இருக்கிற டீட்டெயிலை பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே, என்ன டிபார்ட்மெண்ட், என்ன டேம்ல உங்களை வந்து அழைச்சிருக்கிறாங்க, எந்த வேக்கன்சி, ஸோ எல்லா டீட்டெயிலுமே இதுல கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய, சரிங்களா, ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய லிஸ்ட்டை கேன்சல் பண்ணிட்டு முதல்ல கொடுத்திருக்கக்கூடிய லிஸ்ட் தான் டிஆர்பியோட வெப்சைட்ல இருக்கு. ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. இனி தமிழ் பாட பிரிவிற்கு மட்டும் உங்களுக்கு லிஸ்ட் கொடுக்க வேண்டியிருக்கு. கொடுத்துட்டாங்கன்னா அடுத்து நம்ம என்ன கவுன்சிலிங் பணி நியமனங்கிற பணியை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.